வணக்கங்க. Tiruppur real estate YouTube சேனல்லேருந்து வெங்கடேஷ் பேசுகிறேங்க. இடம், வீடு, காடு விற்க வாங்க விளம்பரப்படுத்த நம்ம சேனல் தொடர்பு கொள்ளுங்க, இலவசமாக பண்ணித்தரேன். அதே மாதிரி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ நீங்கள் பார்த்து உங்களுக்கு ஏற்ற பட்ஜெட்டில் நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ நம்ம வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு புது வீடு. இது கணக்கம்பாளையம் ரவுண்டானா பஸ் ஸ்டாப்புங்க. ஸோ இந்த பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே ரெண்டு மாஸ்டர் பெட்ரூமோட கூடிய ஒரு அழகிய வீடை தான் பார்க்க வந்திருக்கிறோமுங்க. இது பார்த்தீங்கன்னா வடக்கு சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வீடுங்க. இந்த வீட்டோட என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்கிறத வாங்க உள்ளே போகலாம். ஸோ நிறைய பேர் கேட்டீங்க, ஒரு பெரிய போர்ட்டிகோவோட ஒரு செவன் சீட்டட் கார் பெரிய லெவலில் நிறுத்துகிற மாதிரி ஒரு போர்ட்டிகோ கேட்டீங்க. ஸோ இது அதுக்கு எட்டுக்கு பதினேழுங்க. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத், சாரி வெளியே ஒரு ஸ்டெப்ஸுக்கு கீழே ஒரு பாத்ரூமுங்க. நல்லா ஸ்பேஸ் கொடுத்துருக்குறாருங்க பாருங்க. ஸோ ரொம்ப பெரிய போர்ட்டிகோ, செவன் சீட்டர் காரு தாராளமாக நிறுத்திக்கலாம். நான் உங்களுக்கு திருப்பியும் காட்டுறேன் பாருங்க. ரொம்ப பெரிய போர்ட்டிகோங்க. அதே மாதிரி உள்ளே பார்த்தீங்கன்னா ஹால் பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் கபோர்டு இருக்கு, டிவி கபோர்டு, அதே மாதிரி பூஜை ரூமு எல்லாமே உங்களுக்கு செட் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப அருமையாக இருக்குதுங்க பாருங்க. டைல்ஸ் எல்லாம் இருக்கு. மேலே ஃபால் சீலிங் ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினாறு கிச்சன். இது கபோர்டு ஒர்க்கு கம்ப்ளீட்டாக நல்ல கலரில் பண்ணி கொடுத்துருக்குறாருங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. சிங்க்கு எல்லாமே பண்ணி கொடுத்துட்டாருங்க பாருங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. பெயிண்ட் ஒர்க்கெலாம் நல்லா இருக்குதுங்க. இது பூஜை ரூமுங்க. ஸோ டிவி, ஷோகேஷ் எல்லாம் வச்சுக்கிற கபோர்டு எல்லாம் பண்ணி கொடுத்துருக்குறாருங்க. அதே மாதிரி இது மாஸ்டர் பெட்ரூம் எட்டுக்கு பதினாறுங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. எட்டுக்கு பதினாறு சைஸில் நல்லா நீட்டாக கபோர்டு ஒர்க்கோட ஒரு பெட்ரூம் ஸ்பேஸ் நல்லா கொடுத்துருக்குறாருங்க. அதே மாதிரி இதுக்கு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்குறாருங்க. ரொம்ப ஸ்பேஸ் நல்லா பெருசாக கொடுத்துருக்காருங்க பாருங்க. அதே மாதிரி ஆப்போசிட்ல பத்துக்கு பதினாறு ஒரு மாஸ்டர் பெட்ரூம். ஸோ ரெண்டு மாஸ்டர் பெட்ரூமோட கூடிய அழகிய வீடுங்க பாருங்க. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு லட்சம் தான் சொல்கிறாருங்க. ஃபிக்ஸடு இல்லைங்க, கொஞ்சம் குறைச்சிக்கலாம். அதே மாதிரி இந்த பெட்ரூமுக்கும் அட்டாச் பாத்ரூம். ஸோ ரெண்டு பெட்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூம், வெளியே பாத்ரூம் ரெண்டுமே மாஸ்டர் பெட்ரூமோட கொடுத்துருக்குறாருங்க. ஸோ இந்த வாய்ப்பை மிஸ் பண்ண வேண்டாம். விலை நாற்பத்தெட்டு லட்சம் தான் சொல்கிறாரு. இதில் ஃபிட்டிங்ஸ்லாம் பண்ணி கொடுத்துருவாருங்க. அதனால முன்னாடியே போடுறேன், உங்களுக்கு தேவைப்படுங்கிறக்கா. ஏன்னா ரெண்டு மூணு கஸ்டமர் கேட்டதுனால. ஸோ இதோட விலை நாற்பத்தெட்டு லட்சம் சொல்கிறாருங்க. ஃபிக்ஸடெல்லாம் பேசிக்கலாம். லோன் அவைலபிள் உண்டுங்க. எல்லாமே பண்ணி வச்சிருக்கிறாரு. மேலும் தகவலுக்கு என்னோட தொடர்பு கொள்ளுங்க. வணக்கம்.